Praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நிலவின் ஒளி நிகழ்ச்சிக்கு மறுபடியும் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். தொடர்ந்து ஒரு தொடர் செய்தியாக அன்னாளை குறித்து, அன்னாளுடைய ஜெபத்தை குறித்து, அவங்களுடைய அனுபவத்தை குறித்து நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு வார்த்தை, ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தினுடைய பின்பகுதியில சொல்லப்பட்ட வார்த்தை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். ஏலியின் இடத்துல பதிலாக சொன்ன வார்த்தை, அன்னாள் சொன்ன வார்த்தை, என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன், கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். கவனிங்க, சில நேரங்கள்ல நாம் யாரிடத்தில் போய் நம்முடைய மனசுல இருக்கிற, இருதயத்தில் இருக்கிற எந்த விஷயத்தை ஷேர் பண்ணாலும் கேட்கறத போல கேட்டுட்டு பின்னால அதை குறித்து பேசக்கூடிய மக்கள் நிறைய உண்டு. அதனால நிறைய பேரு நம்முடைய மனசுக்குள்ளேயே சில விஷயங்களை வச்சுக்கிறோம், நம்ம இருதயத்திலேயே சில விஷயங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய இருதயத்தின் ஆழங்கள் அவ்வளவு சீக்கிரத்துல யாராலும் என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்கவே முடியாது. ஒருவேளை இன்னைக்கு நைட்டு உங்க மனசுக்குள்ள நிறைய விசாரங்கள், நிறைய வேதனைகள் நிரம்பி கிடக்கலாம். அதை எப்படி யார்கிட்ட ஷேர் பண்றதுன்னு தெரியாம நீங்க புலம்பிக்கிட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புறாரு. கவனிங்க என் அன்புக்குரியவர்களே, அன்னாளை குறித்து பைபிளை வாசிக்கிறோம். கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நான் இப்படி பார்க்கிறேன், she wants to show her heart. அவருடைய இருதயத்தை அவங்க அவங்க ஆண்டவருக்கு காட்டணும்னு விரும்புனாங்க. உங்க மனசுக்குள்ள இருக்கிறத வேற யார்கிட்டையும் காட்ட வேண்டாம், கர்த்தரிடத்துல காட்டுங்க. உங்க இருதயத்தை ஆண்டவர்கிட்ட ஓபன் பண்ணுங்க. உங்க இருதயத்துல உள்ள விஷயங்களை ஆண்டவர்கிட்ட காட்டுங்க. அதை கர்த்தர் கட்டாயம் கனப்படுத்தி ஆண்டவருடைய கண்கள் உங்க இருதயத்தில் இருக்கிற எந்த விஷயத்தை, விடயத்தை பார்க்கிறதோ அந்த விடயத்திற்கு நூறு சதவீதம் பதில் கொடுப்பார். உங்க இருதயத்தில் இருக்கிற எந்த ஒளிவு மறைவுகளும் எந்த ரகசியங்களும் தேவனுடைய சன்னிதானத்தில் வெட்ட வெளிச்சமாக்கப்படட்டும். நிச்சயம் உங்கள் வாழ்வில நீங்கள் ஆண்டவரிடத்தில் காட்டுகிற விஷயங்களை உங்கள் கண்கள் பலனாக பார்க்கத்தக்கதாக அற்புதங்களை செய்வார். அன்னாள் தன்னுடைய இருதயத்தை கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஊற்றினார்கள். நீங்களும் உங்கள் இருதயத்தை கர்த்தரிடத்தில் காட்டுவதற்கும் ஊற்றுவதற்கும் ஆயத்தப்படுங்கள். உன்னத தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து உங்கள் வாழ்விலே ஒரு பெரிய விடியலை தந்து உங்களை கனப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இன்னைக்கு நிறைய விஷயங்கள் எங்க இருதயத்துக்குள்ள மறைஞ்சு கிடக்கு. யாருக்கும் அதை வெளியில காட்ட முடியாது. ஏன்னா இன்னைக்கு இந்த உலகத்துல உள்ளவங்கள்ட்ட யார்ட்டையாவது அதை நாங்க காட்டணும், வெளிப்படுத்துறோம், சொல்றோம் அப்படின்னா நிறைய ஆண்டவருடைய விமர்சனங்களுக்கும் நிறைய வேதனைகளுக்கும் எங்களை ஆளாக்கிடுவாங்க. எங்க இருதயத்தை உலகத்துல யார்ட்டையும் காட்ட விரும்பல, உங்களுடைய சமூகத்துல காட்ட விரும்புறோம். எங்க இருதயத்தை உங்களுக்கு நாங்க திறந்து காமிக்கிறோம். எங்கள் வாழ்வில ஒரு அற்புதத்தை நீ செய்ய வேண்டும். அன்னாளுக்கு ஆண்டவரே அன்னாளிடத்தில் எந்த ரகசியமும் இல்லாமல் உம்மிடத்தில் திறந்து காண்பித்தது போல நாங்களும் உம்மிடத்தில் எல்லா காரியங்களையும் திறந்து காண்பிக்கிறோம். எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யும். இப்படியே தங்கள் இருதயத்தை உம்முடைய சமூகத்திலே ஊற்றுகிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இந்த இரவு ஒரு பெரிய விடியலை பார்க்கிற இரவாய் இருக்கட்டும். அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good night. God bless you. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார்.